செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. பொன்னாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து படாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா நாங்க தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூற கேட்டு புட்டு இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூற கேட்டு புட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. நல்ல வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நாங்க பக்தியோட ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவாணி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.